முதல் வணக்கம் நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். எல்லாரும் சொல்கிறது என் மண்ணுங்க, நம்ம தாய் மண்ணுங்க, சொந்த மண்ணில் வீடு கட்டணுங்க. இந்த மண்ணுன்ற விஷயம் இல்லாமல் இருக்காது பார்த்தீங்களா? பாட்டே இருக்கும், மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. டிஎம்எஸ் அவர்கள் முருகனை வேண்டி பாடுறது. ஏன்னா அந்த மண்ணுக்கு அப்படி மகத்துவம் அப்படின்னா நிறையா சொல்லுவாங்க. இப்போ நம்மளை என்னதான் இறந்த பின்னாடி சந்தன பேழையில் சந்தன சவப்பெட்டியில் வச்சா கூட அந்த மனம் கூட வரப்போகிறதில்ல. அப்படியே இருந்தாலும் இறந்து போனதுக்கு தெரிய போகிறதில்ல. தாயே தங்கமே அமுதேன்னு கொஞ்சிற தாயும் இறந்த பின்னாடி கூட வரப்போகிறதில்ல. உனக்கா உசிரே கொடுப்பேன்னு சொல்கிற மனைவியும் கடைசி வரைக்கும் கூட வரப்போகிறது கிடையாது. அப்பா நீங்கள் தான் எனக்கு உசுருன்னு சொல்கிற குழந்தைகளும் எது அந்த கொல்லியோடைன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியை சூடாட்டுக்கு முன்பகுதியோடு அவங்களும் திரும்பிடுவாங்க. மாப்பிள்ளை உனக்கா எதையும் செய்வேன்னு சொல்கிற நண்பனும் வரப்போகிறதில்ல. ஆனால் இத்தனையும் விட்ட பின்னாடி, சேர்த்து வச்ச சொத்துக்களும் விட்ட பின்னாடி எதுவும் கூட வராதப்ப வா மகனே நான் ஒன்றே அரவணைச்சிக்கிறேன்னு சொல்லி அணைத்து கொள்ளக்கூடியது அந்த மண்ணு தான். மண்ணில் தான் கடைசியில் இவ்வளோ அடக்கம் செய்கிறோம் பார்த்தீங்களா? அதனால தான் மண் மண்ணுன்னு சொல்கிறது ஒரு வகையில் உளவியல் ரீதியாக உண்மையாக இருக்கும் போல் அப்படின்ற ஒரு விஷயம் நிறையா பேர் மறந்து. அதே போல் நிறைய வெற்றி பெற்ற ஆள்கள், மிகச்சிறந்த ஜாம்பவான்கள், அறிஞர்கள், விஞ்ஞானிகளாம் பாருங்களேன், மிகச்சிறந்த நாவு மறதிக்காரர்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எடிசன் அவர்கள் வீட்டு வரி கட்ட போகிறப்ப உங்கள் பேரை நான் கேட்ட மறந்து விட்டார், இருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கேட்டு அப்புறம் சொல்லியிருக்கார். அவர் பேரை மறக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் இருந்திருக்காரு. ஆனால் ஆயிரத்தி இரநூறு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த விளக்கு, சினிமா, ஆகச்சிறந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சி எடிசனுக்கு தான் பேரை கேட்டால் திடீர்னு சொல்ல தெரியாது. மிகச்சிறந்த ஆங்கில எழுத்தாளர் செஸ்டன், அவர் பேர் மறந்துடுவார். இதை விடுங்க, ஐசக் நியூட்டன், மூன்றாம் விதி கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன் பூனை வளர்த்தாரு, ரெண்டு பூனை. அதில் அதை கூண்டுக்குள்ள அடைச்சி வைக்கிறப்ப பெரிய ஓட்டையும் ஒன்று போட்டிருந்தார், சின்ன ஓட்டையும் போட்டிருந்தார். கேட்டாங்க, என்ன இது பெரிய பூனை வர்றதுக்கு, இது சின்ன பூனை வர்றதுக்கு? எவ்வளோ ஒரு விஞ்ஞானிக்கு தெரியல பாருங்க. ஏன் பெரிய ஓட்டையில் ரெண்டு பூனையுமே வந்துருமே. அவங்களுக்கு என்னென்னா, அவங்க என்ன குறிக்கோளோ எதை பற்றி சிந்திக்கிறாங்களோ அதில் தான் போதுமான அறிவு இருந்துச்சு ஒழிய மித்ததை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. அது மாதிரி மறதி இப்பயும் சிலர் உண்டு. கேட்பாங்க, சாரே கேட்டிருக்காரு ஸ்கூலில், ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி எந்திரிப்பா சுரேஷ், ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி காலையில் என்ன சாப்பிட்ட அப்படி வச்சுட்டு, தயிர் சாதம் சார். வெரி குட், அருமையான ஞாபக சக்தி. ஜூன் ஏழாம் தேதி மதியம் என்ன சாப்பிட்ட? பயங்கரமாக மூளையை கசக்கி புழிஞ்சு தயிர் சாதம் சார். மிரண்டார். எவ்வளோ பிரமாதமான ஒரு வல்லாறு கீரை சாப்பிடு, வல்லாறு மரத்தையே சாப்பிட்டு போனோம். சரி, ஏப்ரல் எட்டாம் தேதி நைட்டில் என்ன சாப்பிட்ட? தயிர் சாதம். கட்டி பிடிச்சிட்டு மிரண்டார். இப்படி ஒரு ஞாபக சக்தி எப்படிப்பா? தினமும் எங்கள் வீட்டில் தயிர் சாதம் தான் சார், இதுக்கு என்ன ஞாபக சக்தி? இப்படி ஆள் பார்த்துருப்போம். ஒரு அலுவலகத்தில் ஒரு பொண்ணை கூப்பிட்றாரு மேனேஜர்.
ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், பிடிக்கலன்னா விட்டுருங்க, சண்டை சச்சரவுக்கு வந்துடாங்க. அந்த அம்மா பரவாயில்ல சார், தப்பாக எடுத்துக்கிறாங்க, முன்கூட்டியே சொல்லிடுறேன், பிடிக்கலன்னா நீங்கள் கோவப்பட வேணாம், ஊரை கூட்ட வேணாம், கத்த வேணாம், சும்மா விட்டுருங்க, அப்படி சுமூகமாகவே சமாதானமே பிரிஞ்சுக்கலாம். சரிங்க, உங்களை நான் விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கலாமா? சப்பு நடிச்சிருக்கா தம்மா. என்ன சொன்னேன்? கோவப்படாதீங்க, பிடிக்கலாம் சொல்லுங்க. உனக்குன்னு கல்யாணம் பதிமூணு வருஷம் ஆச்சியா, மனைவிட்டே போய் அவளை ரிக்வஸ்ட். இதுதான் சொல்கிறது மறதி ஒரு எல்லை மீறி போயிடும். இந்த மறதிக்கு மருந்து இருக்குன்னு ஒரு மெடிக்கலில் போய், சார் மறதிக்கு உங்கள் இதில் மெடிசின் இருக்காமே கொடுங்களேன். ஆமாம் சார் இரநூறுவா ஆகும். சரி கொடுங்க. கொடுத்த பின்னாடி அடடா எங்கே வச்சு மறந்து போனேன்னு இருக்கேன் அவன், பார்த்தீங்களா? அதனால் பெரிய பெரிய ஞானிகளும் கவிஞர்களும் சின்ன சின்னதான இடங்களில் ரொம்ப வீக்காக இருந்திருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த கதை சொல்கிறது. ஐன்ஸ்டீன் எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பாளர், அவர் கேட்டே போயிருக்கார், இது ஐன்ஸ்டீன் வீடா, இது ஐன்ஸ்டீன் வீடா அப்படின்னு. எதுக்குங்க கேட்குறீங்க? இல்லை நான் அந்த வீடு தான், எந்த வீடு தெரிஞ்சுக்கிட்டா போக போக வசதியாக இருக்கும். அவர் வீடவே ஒரு ஆள் மறக்கிறவர்கள் இருந்திருக்காரா. அவங்களுக்கு வந்து எடிசனை கூட ஒரு தடவை அவங்க துணைவியார் சொன்னாங்க, எங்க உங்களுக்கு மன அழுத்தம் இல்லையா, போர் அடிக்கலையா, ஒரே லேபில் உட்காந்துக்கிட்டு அதவே லைனை பார்த்துக்கிட்டு இந்த டங்ஷன்களே வச்சுக்கிட்டு வெறுப்பா இல்லையா சார், வெறுப்பா இல்லையா? அங்கே ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் உள்ளே இருக்கீங்க, நல்லா டிஃபன்லாம் ரெடி பண்ணி கொடுத்து கேரியரில் கொடுத்து போங்க, ஒரு ரெண்டு நாள் ரிலாக்ஸாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க. வந்து பார்த்தா லேபுக்குள்ளே உட்காந்துருக்காரு. என்னங்க எங்கேயோ போச்சு. எனக்கு ரிலாக்ஸான இடமே பிடிச்ச இடமே பிடிச்சி செஞ்சுருக்காங்க. அதனால தான் மறதி கூட அவங்கள மகிழ்ச்சியாக்கி கொண்டு வந்திருக்கு. ஆனாலும் சிலர் ஸோ ஐடியாலாம் கொடுப்பான், மறதிக்கு ஒரு விஷயம் செய்யுமாப்பில், எந்தெந்த பொருளை வச்சு மறந்து போயிடல, எந்தெந்த பொருள் எங்கே இருக்குன்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்க, ஈஸி. சரி மாப்பிள்ள, அதே போல் எழுதி வச்சேன். என்னையா இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கா, எல்லாத்தையும் எழுதி வச்சேன் மாப்பிள்ள, அந்த பேப்பர் எங்கே வச்சுன்னு தெரில. மறதி ஒன்றுமே செய்ய முடியாது. ஒருத்தெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கான், வாங்க என் பையன் டூலேருந்து கீழே விழுந்துட்டான், வேகமாக ஒட்டியாந்துருக்கான், ஏழு பேர் சேராட்டை பிடிச்சி வந்து பார்த்தா எங்கெங்க, இங்கே தான் விழுந்தவனை காணா, ஏய் என்ன டூ வீலரும் காணா, பையன் டூ வீலர்லேருந்து விழுந்துட்டான்னா. கடைசியில் விசாரிச்சா அவனுக்கு கல்யாணமே ஆகலை. அவனையும் நம்பி நாலு பேர் ஓடிருக்காங்க பாரு. சில வீட்டுக்காரன் பெருமையாக சொல்லுவேன், ஏய் மறக்கதான், எப்போ ஆஃபீஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலும் முதல் கேட்குறது டூ வீலரை ஓட்டி வந்தீங்களா, பெட்டி எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு. பாரு டூ வீலரை கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்திருக்கேன் பாருங்க. எங்க இன்றைக்கி போயில பஸ்ஸில் தானே போனீங்க, இது யாரோட டூ வீலரு? மறதி உச்சத்துக்கும் போயிடும். ஆனால் நிறைவாக சொல்கிறது இந்த கான்செப்ட்லேருந்து சொல்ல வரக்கூடிய விஷயம், கெட்டவை உனக்கு நண்பன் செய்த தீமையை மறந்துடுங்க, துரோகத்தை மறந்துடுங்க, பழமையை மறந்துடுங்க, கசப்பான விஷயத்தெல்லாம் மறந்துடுங்கன்றதுமே மறதிக்கு நல்லது. மீண்டும் சந்திப்போம்.